சாந்தி. ஆசிரிய சகோதரிகளுக்காக பாப்தாதாவின் அவ்யக்த முரளியில் உள்ள மகா வாக்கியங்கள். அவ்யக்த வாணி தேதி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி ஆறு. மெகா புரோகிராம் கூட செய்துவிட்டீர்கள், செய்திகள் கொடுத்து விட்டீர்கள், உங்கள் மேலுள்ள புகாரையும் நீக்கிவிட்டீர்கள். இதற்கு வாழ்த்துக்கள். ஆனால் இதுவரைக்கும் பரமாத்மாவின் ஞானம் இந்த செய்தி பரவவில்லை. பிரம்மா குமாரிகள் செயலை நன்றாக செய்து கொண்டிருக்கிறார்கள். பிரம்மா குமாரிகள் ஞானம் மிகவும் நன்றாக இருக்கிறது. ஆனால் பரமாத்மா ஞானம், பரமாத்மா காரியம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த செய்தி பரவ வேண்டும். தியானம் செய்யும் பாடம் நடத்துகிறீர்கள். ஆத்மாவை பரமாத்மாவுடன் இணைத்து தியானம் செய்விக்கிறீர்கள். ஆனால் இப்போது பரமாத்மாவின் காரியத்தை சுயம் பரமாத்மா செய்து கொண்டிருக்கிறார் என்பதை மிகவும் குறைவாக அனுபவம் செய்கின்றனர். ஆத்மா மற்றும் தாரணைகள் இங்கு பிரத்யட்சமாகிக் கொண்டிருக்கிறது. நல்ல காரியம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், நன்றாக பேசுகிறீர்கள், நன்றாக கற்றுக் கொடுக்கிறீர்கள். இதுவரைக்கும் சரியாக உள்ளது. ஞானம் நன்றாக உள்ளது என்று மட்டும் கூறுகிறார்கள். ஆனால் பரமாத்மா ஞானம் இது, இந்த வார்த்தை பாபாவிடம் அருகில் கொண்டு வரும். மேலும் எவ்வளவு பாபாவிடம் அருகில் வருகிறார்களோ அவ்வளவு அனுபவம் தன்னைத்தானே செய்து கொண்டே இருப்பார்கள். அதனால் அப்படி திட்டம் மற்றும் சொற்பொழிவுகளில் கொஞ்சம் கூர்மைப்படுத்துங்கள். இதனால் பரமாத்மாவிற்கு அருகில் வரட்டும். தெய்வீக குணங்களின் தாரணை இதில் கவனம் உள்ளது. ஆத்மாவின் ஞானம் கொடுக்கிறீர்கள். பரமாத்மா வந்துவிட்டார். பரமாத்மாவினுடைய காரியத்தை சுயம் பரமாத்மா நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த வெளிப்பாடு காந்தத்தை போல் அருகில் கொண்டு வரும். நீங்கள் அனைவரும் கூட அருகில் எப்போது வந்தீர்களோ அப்போது புரிந்தது, பாபா கிடைத்துவிட்டார். பாபாவை சந்திக்க வேண்டும். சிநேகியாக அதிகமாக மாறுகின்றனர். அவர்களுக்கு என்ன புரிந்தது?
காரியம் நன்றாக செய்கின்றனர். எந்த செயலை பிரம்மா குமாரிகள் செய்து கொண்டிருக்கின்றனரோ அந்த செயலை வேறு யாரும் செய்ய முடியாது. பரிவர்த்தனை செய்கிறார்கள். ஆனால் இதையே அவர்கள் பரமாத்மா செய்து கொண்டிருக்கிறார், பரமாத்மாவிடமிருந்து ஆஸ்தி எடுக்க வேண்டும் என்று இவ்வளவு அருகில் வருவதில்லை. ஏனென்றால் இப்போது முதலில் யாரும் புரிவதில்லை. பிரம்மா குமாரிகள் என்ன செய்கிறார்கள், என்ன இவர்களுடைய ஞானம் என்பதை அவர்கள் இப்போது புரிய ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் பரமாத்மா பிரத்யக்ஷதா மற்றும் பரமாத்மாவுடைய ஞானம் என புரிந்தால் தடுக்க முடியுமா என்ன? எப்படி நீங்கள் ஓடி வருகிறீர்கள் இல்லையா? அப்படி சொற்பொழிவு தயார் செய்யுங்கள். அப்படி பரமாத்மாவின் அனுபவத்தினுடைய நடைமுறை சாட்சியாகுக.
அப்போது பாபாவுடைய பிரத்யக்ஷதா நடைமுறையில் தென்படும். இப்போது நன்றாக உள்ளது. இதுவரைக்கும் வந்துள்ளார்கள். நாமும் நன்றாக ஆக வேண்டும். அந்த அலை பரமாத்மா அன்பின் அனுபவத்தினால் மட்டுமே ஏற்படும். அனுபவ மூர்த்தியாகி அனுபவம் செய்வியுங்கள். நல்லது. இப்போது இரட்டை அதிகாரி தன்மையின் நினைவினால் சக்திசாலியாகி சக்திசாலி ஆக்குங்கள். நீண்ட காலமாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் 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 என்ற செய்தியை பரப்புவதற்கு. இப்போது இதுவும் இருக்கிறது, இதுவேதான் என்பது இல்லை, இதுதான் இதுதான் என்ற செய்தி வரட்டும். ஆசிரியர்கள் சரிதானே? நீங்கள் எதுவரை செய்வீர்கள்? இதுவும் இருக்கிறது, இதை அதிகம் கேட்டுவிட்டோம். எப்படி உங்கள் மனதில் பாபா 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 அவ்வளவுதான் தானாகவே நினைவில் வருகிறதோ, அதுபோல அவர்களின் வாயிலிருந்து எங்கள் பாபா வந்துவிட்டார் என்று வரட்டும். அதுவும் என்னுடைய பாபா என்னுடைய பாபா என்ற இந்த குரல் நான்கு மூலைகளிலிருந்தும் வெளிப்பட வேண்டும். அவ்யக்தவாணி தேதி பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி ஆறு. ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்கள். வந்திருக்கின்ற அனைவரும் தங்கள் முயற்சிகளில் திருப்தி அடைகிறீர்களா? படிப்பில் திருப்தி அடைகிறீர்களா? ஆம். மற்றும் இப்போது புதிது புதிதானவர்கள் இருக்கிறீர்கள். மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா? திருப்தியாக இருக்கிறீர்களா? நல்லது. கரங்களை தயார்படுத்துங்கள். ஏனென்றால் நேரம் குறைவாக உள்ளது. நிறைய சேவை செய்ய வேண்டியிருக்கிறது. உங்களிடம் ஒரு பாடலும் இருக்கிறது. காலத்தின் அழைப்பு பற்றி ஒரு நிகழ்ச்சியும் செய்கிறீர்கள். எனவே காலத்தின் அழைப்பு ஆசிரியர்களுக்கு மிகவும் முக்கியமானது. எனவே விரைவாக தயார் செய்யுங்கள். சரி, மகிழ்ச்சியாக இருங்கள். மகிழ்ச்சியுடன் பறந்து கொண்டே இருங்கள். நல்லது. ஓம் சாந்தி.